சட்டமன்ற உறுப்பினர் தங்களை மிரட்டுவதாக கூறி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வருவாய்த்துறை அலுவலர்கள் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் முன்னிலையில் பெண் வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் தரக்குறைவாக பேசிய விடுதலை சிறுத்தை கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபுவை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் இன்று வருவாய்த்துறை மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுகாவில் கடந்த 16ஆம் தேதி வருவாய்த்துறை தீர்ப்பாயம் எனும் ஜமாபந்தி தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரை நடைபெற்றது. ஜமாபந்தியின் நிறைவு நாளில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற விடுதலை சிறுத்தை கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு பங்கேற்றார். அப்போது ஒரு பெண்மணிக்கு வாரிசு சான்றிதழ் தருவதற்கான நடவடிக்கை ஏன் எடுக்கவில்லை என சட்டமன்ற உறுப்பினர் அந்த கூட்டத்தில் கேட்டார். அப்போது வருவாய் ஆய்வாளர் முழு விசாரணை செய்யாமல் வாரிசு சான்றிதழ் தர முடியாது என கூறியுள்ளார். இதனால் வருவாய்த்துறையினருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பாபுவிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த பெண்மணிக்கு வாரிசு சான்றிதழ் தர வருவாய்த்துறையினர் லஞ்சம் கேட்டதாகவும் அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு பேசியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு வருவாய்த்துறை அதிகாரிகளை மிரட்டியது தொடர்பாக விசாரணை வேண்டும் என்றும் கொடுத்த புகார் வாபஸ் பெற வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டு இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.